ஏப்பா டிரைவர், வண்டி எப்பப்பா ஸ்டார்ட் ஆகும்? இது என்ன டாக்ஸியா இல்ல கட்டே வண்டியாயா இது?
யோ, கண்ணை தொடச்சிட்டு பாருயா. இத போய் கட்ட வேண்டியதுன்னு சொன்னா வீட்டுக்கு போய் பொண்டாட்டியே சின்னாத்தான் கூப்பிடுவ போது இருக்க.
பின்ன என்னய்யா பதினஞ்சு நிமிஷமா ஸ்டார்ட் ஆகல?
என்ன லட்சுமி மானத்தை வாங்குற? சீக்கிரம் ஸ்டார்ட் ஆயிடு. நிஜமாவா? வணக்கம் சார். வணக்கம். என்னன்னா பையில ஏதாவது அப்படி இப்படி இருக்கா?
அப்படி இப்படின்னா
அப்படி இப்படி என்ன கஞ்சா அப்படின்னு கடத்தல் தங்கம் இதெல்லாம்.
என்னையா வம்பு பண்ற? எங்களை பார்த்தா கடத்தல்காரங்க மாதிரி தெரியுதா உனக்கு?
கோச்சுக்காத சார், என் லட்சுமியை போய் சொல்லாது.
வண்டி பேசுமா?
என் வண்டி பேசும். மரியாதையா பைக்குள்ள என்ன இருக்கு சொல்லு.
சீனி சீனி இருக்கு, சீனி இருக்கு.
சீனி சீனி இருந்தா திருப்பி கொடுத்துடுற, இல்லைன்னா நான் உனக்கு இனிப்பு தர்றேன். குடையா கொடையா. கஞ்சா. இதுக்கு உங்க ஊர்ல பேரு சீனியாயா? உங்களை பார்த்த உடனே பட்டுச்சு. என் லட்சுமி எப்பவும் கரெக்டா சொல்லுவா. இறங்கியா கேட, இறங்கையா இறங்கியா. திருட்டு பசங்களா. நம்ம லட்சுமி லட்சுமி தான் சொல்லி ஒரு ஆளு என் வண்டிக்குள்ள ஏற முடியாது. நம்ம லட்சுமிக்கு பேனட் பூரா மூளை, நமக்கு தான் கொஞ்சம் கம்மி.
வாயே வாயே, கேளா கேளா, பனானா பனானா.
வா கபாலு.
அதான் நான் பார்த்தேன், என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு ரெண்டு பேருக்கு தான் தைரியம் உண்டு. ஒன்னு உனக்கு, இன்னொன்னு யாருன்னு கேள நைனா, என் பொண்டாட்டிப்பா.
யாருப்பா?
அதுவும் ராத்திரி நேரத்துல நான் தூங்கும் போது கபாலி கபாலின்னு என் பேரை சொல்லி கூப்பிடுவா.
ஆமா, நீ இப்படி அடிச்சு போயிருக்க, மூஞ்சியெல்லாம் தொங்கி போய் கிடக்கு.
மூஞ்சி மட்டுமா தொங்கி போய்க்குது, வாழ்க்கையே தொங்கி போய்க்குது நைனா. வத வதன்னு ஒரு டஜன் புள்ளிங்க, பத்தா குறைக்கு தங்கச்சி வேற. இதுங்களை காப்பாத்துறதுக்கு இந்த பய வண்டியை தள்ளின்னு நாய் மாதிரி அலைய வேண்டியதாகுது.
ஏயா, கவர்மெண்ட்ல சொல்லிருக்காங்களே ரெண்டுக்கு மேல வேண்டாம், அது உனக்கு புரியல?
ஆமா, கவர்மெண்ட்டுக்கு நம்ம கஷ்டம் எங்க தெரிய போகுது.
என்ன கஷ்டம்?
பகல் பூரா சுத்திட்டு ராத்திரி வந்து குடிசில படுக்கலான்னு பட்டாக்கா தூக்கத்துல பெரலும் போது அவன் மேல கை பட்டுச்சுன்னா கரண்ட் ஷாக் அடிச்சா மாதிரி ஆயிடுது. அந்த வருஷமே ஒரு எக்ஸ்ட்ரா டிக்கெட் ஒட்டிக்குது கூட. சிரி நைனா சிரி, நீ மட்டுமா சிரிக்கிற, என் நிலைமைய பார்த்து ஊரே சிரிக்குது.
யார் பாரு பிளாட்பாரத்துல கடை வச்சிருக்குது. திரும்பி வரும்போது கடை இருக்க கூடாது, தொலைச்சு போடுவேன்.
நான் சொல்லி என்ன கேட்டீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு நம்ம நிலைமை எங்க தெரிய.
அங்கே யாரு நடவண்டி?